Mayiladuthurai மாவட்டத்தில் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் திறந்தவெளி சேமிப்பு கிடங்குகளை அரசு இழுத்து மூடியதால் பல ஆயிரம் நெல் டன் மூட்டைகள் தேக்கம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி நெல் பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டது. தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. அறுவடை செய்த நெல்லை விவசாயிகளிடம் கொள்முதல் செய்வதற்காக மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் மூலம் நூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு கொள்முதல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இங்கு கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாணிக்கப்பங்கு, எடமணல் ஆகிய இரண்டு நிரந்தர சேமிப்பு கிடங்கிலும், வானதிராஜபுரம், கடலங்குடி, பெருஞ்சேரி, ஆக்கூர் உள்ளிட்ட எட்டு தற்காலிக சேமிப்பு கிடங்குகள் என்று மொத்தம் பத்து இடங்களில் நெல் மூட்டைகள் சேகரிக்கப்பட்டு வெளி மாவட்டங்களுக்கு ரயில் மூலம், லாரிகள் மூலம் அனுப்பி வைக்கப்படுவது வழக்கம். இதனால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் உடனடியாக குடோன்களுக்கு எடுத்து வரப்படும். இதனால் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைகள் தேக்கம் அடைவது தடுக்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு எடமணல் மற்றும் மாணிக்கப்பங்கு ஆகிய இரண்டு இடங்களில் உள்ள நிரந்தர சேமிப்பு கிடங்குகளில் மட்டுமே நெல் மூட்டைகள் சேமிக்கப்படுகின்றன. மீதமுள்ள எட்டு தற்காலிக சேமிப்பு கிடங்குகளை தமிழக அரசு மூடிவிட்டது. நாள்தோறும் இருநூறு லாரிகளில் நெல் கொள்முதல் நிலையங்களில் இருந்து நெல் மூட்டைகள் ஏற்றி செல்லும் நிலையில் நிரந்தர சேமிப்பு கிடங்குகளில் ஆள் பற்றாக்குறை காரணமாக லாரிகளில் இருந்து நெல் மூட்டைகள் இறக்க முடியவில்லை. ஐந்து நாட்களாக லாரிகள் காத்து கிடக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் லாரி உரிமையாளர்கள் நஷ்டம் அடைவது ஒரு புறம் என்றால், நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இடம் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக கூடுதல் சேமிப்பு கிடங்குகளை திறக்க வேண்டும் என்று லாரி உரிமையாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
Mayiladuthurai மற்றும் குத்தாலம் தரங்கம்பாடி தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் விடுக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், நுகர்பொருள் வாணிபக் கழகத்துக்கு சொந்தமான நெல்லை விவசாயிகள் மூலமாக கொள்முதல் செய்து ஆங்காங்கே கொள்முதல் நிலையங்கள் வச்சுருக்காங்க. அதை இறக்கிறதுக்கு ஏற்றி கொண்டு வந்து இறக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை இந்த அரசு சரிவர செய்யாத காரணத்தினால் ஆங்காங்கே நெல்கள் தேங்கி கிடக்கின்றன. லாரிகளில் ஏற்றிக்கொண்டு அந்த நெல்லை கொண்டு போய் குடோனில் இறக்கணும் அப்படின்னாலும் ஒரே ஒரு இறக்குதளம் தான் இருக்குதே ஒழிய, இறக்குற இடம் தான் இருக்குதே ஒழிய, இந்த தாலுக்காவில் மூணு தாலுக்காவுக்கு ஒரே ஒரு குடோன் தான் இருக்குது.
மூணு தாலுக்காவில்
அதில் ஒரு நாளைக்கு பதினஞ்சு லாரி தான் இறக்க முடியும். ஆனால் இரநூறு லாரிகளுக்கு டோக்கன் போட்டு கடந்த ஐந்து நாள் ஆறு நாட்களாக இறக்காமல் நிற்கிது. இந்த அவல நிலையை கண்டித்து நாங்கள் நுகர்பொருள் வாணிபக் கழக மண்டல முதுநிலை மண்டல மேலாளருக்கு தகவல் தெரிவித்து மனுவாகவும் கொடுத்தோம். அந்த மனுவின் மீது இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. சரின்னு சொல்லி திமுக மாவட்ட செயலாளராக இருக்கிற நிவேதா முருகன் அவர்களை சந்தித்து இதுக்கு ஒரு ஏற்பாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறப்ப அவர் அதை கண்டுக்கவே இல்லை. அதாவது அரசுடைய பொருள் எப்பேடு கெட்டு போனால் என்ன அப்படிங்கிற நிலையில தான் இந்த அரசும் இருக்குது, இந்த அரசை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க. லாரிகளை கிடங்குகளை அதிகரித்து இறக்கி தரணுங்கிற ஒரு பணியோடு கேட்டுக்கிறோம். அல்லிங் மில்லில் கொண்டு போய் இதை வைங்கன்னு சொல்கிறாங்க. அல்லிங் மில்லில் வைக்கிறதுக்கு எங்களுக்கு லாரிகள் நிறையா இருக்குது. ஆனால் அந்த லாரிகளை வந்து பயன்படுத்தாமல் அவங்களுடைய சொந்த லாரி எடுத்துகிட்டு போய் வைங்கன்னு சொல்லி இந்த அரசு எங்களை நிர்பந்தப்படுத்துது. இது ஒரு வன்மையாக கண்டிக்க வேண்டிய செயல். அவங்களுக்கு தேவை அரவைக்கு நெல், அதை தருவதற்கு நானூறு லாரி இருக்குது. அஞ்சு நாள் ஆறு நாள் பத்து நாளாக ரோட்டில் நிற்கிறோம் நாங்கள். எங்களை ஏறெடுத்து பார்க்குறதுக்கு இந்த அரசுக்கு எந்த விதமான ஒரு முயற்சியும் செய்யலை, அரசும் செய்யலை, அரசு அதிகாரிகளும் மெத்தன போக்கில் இருக்கிறாங்க. ஆகவே இவைகளெல்லாம் நாங்கள் கண்டித்து எங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு ஏற்படவில்லை என்றால் நாங்கள் மற்ற லாரி உரிமையாளர்களும் பொதுமக்களையும் கூட்டி ரோட்டில் நின்று போராட்டம் செய்வதை தவிர்த்து தவிர வேறு வழி எங்களுக்கு இல்லை. அதனால் விரைவில் அந்த போராட்ட தேதியை நாங்கள் அறிவிப்போம்னு இதன் வாயிலாக உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.
கடந்த ஆண்டில் எங்களுக்கு இறக்குற பாயிண்ட்டுன்னு சொல்லும் போது கிடங்கு வந்து மாணிக்க பங்கு, எடமணல், வானதிராஜபுரம், கடலங்குடி, பெருஞ்சேரி மற்றும் கடவாசலா அது மற்றும் போன்ற இது போன்ற ஒரு குணதளப்பாடி, வானதிராஜபுரம், கடலங்குடி மற்றும் இது போன்ற ஒரு பத்து குடோன் பூந்தாலை இதெல்லாம் இருந்தது. இது அனைத்துமே ஓப்பன் லாட்னு சொல்லுவாங்க. அந்த ஓப்பன் லாட்டை அனைத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இந்த நடப்பு ஆண்டில். அதனால தான் எங்களுக்கு வந்து இறக்குற பாயிண்ட் இல்லாதனால லாரிகள் தேங்கி நிற்கிற சூழலில் இன்றைக்கி நிற்கிறோம். ஒரு நடை ஏற்றினா அஞ்சு நாளைக்கு இரண்டு பாயிண்டில் இறக்குறாங்க. அஞ்சு நாளைக்கு அந்த வண்டி நின்று இறக்குது. அப்புறம் லாரிக்கு நெல்லை நாங்கள் கொள்முதல் பண்ணி எடுத்துகிட்டு வரலன்னு எங்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மேலும் எங்கள் லாரி தொழில் வந்து நலிவுற்ற நிலையில் சென்று கொண்டு இருக்கிற சூழ்நிலையிலையும் ஐந்து நாள் மேலும் நாங்கள் நிறுத்தி அந்த நிர்பந்தத்தில் இப்போ ஈடுபட்டு இருக்கிறோம். ஆகையினால் எங்களுக்கு இறக்குற பாயிண்டை, அதாவது கிடங்குகளை அதிகரித்து அங்கே இருக்கக்கூடிய லோடு மேனை இறக்குவதற்கு அதிக ஆட்களை நியமனம் பண்ணி எங்கள் லாரிகளை இறக்கி விட்டு உடனே எம்டி அனுப்புமாறு தாழ்மையுடன் இந்த அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.